அடிச்சு பிடிச்சி ஒரு வழியாக Chennai Airport வந்தாச்சுங்க. மணி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3, 3:30 இருக்கும். நான் செக்யூரிட்டி செக்கப் முடிச்சுட்டு உள்ளே வந்துட்டேன். Welcome back to our channel. இது உங்கள் RISHEKUTTY EXPRESS. இந்த சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அண்ட் பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்படியே போய் செக்இன் முடிச்சுட்டு அப்படியே விண்டோ சீட்டும் கேட்டு ஒரு ரெக்வஸ்ட்டாக வாங்கிட்டு டிக்கெட் கிடச்சிது. இமிக்ரேஷன் முடிச்சுட்டு நான் உள்ளே போர்டிங்க்காக உள்ளே போயிட்டேன். இதுதான் என்னோடய பாஸு. இதை நான் உங்களுக்கு இதுவில் ஜூமில் காட்டுறேன் பாருங்கள். என்னோடய சீட் 26A. Boarding வந்து 5:35க்கு ஸ்டார்ட் ஆகும். ஜோன் 1ல் இருக்கேன். அதுக்கப்புறம் ஃப்ளைட் டீட்டெயில்ஸ்லாம் இருந்துச்சு. அப்படியே கொஞ்ச நேரம் அந்த சிட் அவுட்லேயே உட்காந்துட்டு இருந்தேன். எனக்கு காஃபி குடிக்கணும்னு தோணுச்சு. ஏன்னா காலைலவே வீட்டிலேருந்து கிளம்பி வந்ததுனால ஒரு காஃபி குடிக்கலான்னு போனேன். ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி விட்டுறேன்.
ஒரு ஃபோட்டோ எடுத்து அமுச்சு விட்டுறேன்.
ஆமாங்க, ஒரு காஃபியோட ரேட் பார்த்தீங்கன்னா 260 அப்படின்னு சொன்னாங்கங்க. 2010க்கு மேலே ட்ராவல் பண்ணவங்களும் 2020க்கு மேலே ட்ராவல் பண்ணவங்களும் இந்த ஏர்போர்ட்டில் இருக்கிற காஸ்ட்டோட டிஃப்ரெண்ட் பற்றி ஏதாவது உங்களுக்கு அபிப்பிராயம் இருந்ததுன்னா என் கூட ஷேர் பண்ணுங்கள். எனக்கு கேட்டால் வந்து கொள்ள விலைன்னு தான் நான் சொல்லுவேன். ஆமாங்க, நான் ஒரு 100 அந்த ரேஞ்சில் தான் நான் பார்த்தேன். பார்த்தா 260. ஒரு வாட்டர் பாட்டில் வேறு வாங்கிட்டேங்க. அது வேறு 160 ரூபாவோ என்னமோ நினைக்கிறேன். ஐயோ கடவுளே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸ்கேன் பண்ணதை வேற நான், ஏன்னா கணக்கு கொடுக்கணும் இல்லையா, நம்மளுக்கிட்ட ஒரு அமௌண்ட்டு கொடுத்த ஹஸ்பண்ட் நம்மக்கிட்ட அமுச்சு வச்சுருக்காங்க. ஸோ கணக்கை காட்டணுமேன்றதுக்காக வீடியோ வேறு எடுத்துக்கிட்டேன் நான். அப்படியே போர்டிங்க்கு உள்ளே வந்தாச்சு. ஒன் பை ஒன் எல்லாருக்குமே டிக்கெட் ஸ்கேன் பண்ணி அனுப்பிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே நிறைய டிப்பாச்சர் ஆகிறதுக்காகவும் அண்ட் அரைவல் ஆன ஃப்ளைட்ஸ் எல்லாம் நின்றுட்டு இருந்தது. ஸோ பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் அப்படியே ஒன் பை ஒன் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே வந்தேன், வீடியோவும் எடுத்துக்கிட்டேன். இவங்கெல்லாம் காலையில் அந்த என்னோடய ட்ரிப்புகள்லாம் என் கூட வந்துட்டுருக்காங்க. அதை நம்ம கூட வரல, அவங்க ட்ராவல் பண்ணுறாங்கன்னு சொல்லி சொல்கிறேன். நம்ம இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கோயம்புத்தூர் போகிறேன். என்னோடய ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்காக கோயம்புத்தூர் போகிறேன். எனக்கு வந்து ஆப்ஷன் இருந்துச்சு, பஸ்ஸில் போகணும், அப்படி இல்லைன்னா ட்ரெயினில் போகணுன்னு சொல்லிட்டு. Because என்னென்னா ஹஸ்பண்டோடு போகிறதுனால நாங்கள் வந்து ட்ரெயினை தான் சூஸ் பண்ணியிருந்தோம். அது என்ன ஆயிடுச்சுன்னா, லாஸ்ட் மினிட்ல ஹஸ்பண்ட் வர முடியாத ஒரு சூழ்நிலை. ஸோ அதனால் நான் மட்டும் ட்ராவல் பண்ணுறதுனால என்னோடய சேஃப்டி பர்பஸ்க்காக என் ஹஸ்பண்ட் வந்து நீ ஓகே ஃப்ளைட்டில் போயிடு அப்படின்னு சொல்லி எனக்கு அனுப்பிட்டாங்க. ஸோ அப்படி தான் நாங்கள் லாஸ்ட் மினிட்ல, அதாவது நேற்று 11 மணிக்கு அப்படி தான் நான் இந்த டிக்கெட்டே நான் புக் பண்ணினேன். அதனால தான் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் வேறு, ரேட்டு ரொம்ப ஓவராக இருந்தது. ஆக்சுவலாக நான் இதை ட்ராவல் பண்ணுறது வந்து சண்டேல, சண்டே அப்படின்றதுனாலவே கொஞ்சம் ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக இருந்தது. அப்படியே என்னோடய சீட் வந்து 26A, அது வந்து விண்டோ சீட்டு. அதை போய் அதில் பிடிச்சி உக்காந்தாச்சு. செட்டில் ஆன பிறகு தான் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் சாரீ போட்டுட்ருந்தேன். அதனால் எனக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாகவே இருந்துச்சு. ஏர்போர்ட்டில் சாரீ போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் எல்லோரும் மார்னிங் அப்படியே ஒரு மாதிரி தான் பார்த்தாங்க. பரவாயில்ல, என்னடா இது, கொஞ்சம் பெருமையாக இருந்தது, ஆச்சரியமாக பார்க்குறாங்களா அப்படின்ற மாதிரி. அண்டு ஃபஸ்ட் டைம் போகிறவங்க வந்து ட்ராவல் பண்ணுறவங்க கொஞ்சம் நர்வஸ் ஆகலாம். ஸோ அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் பஸ்ஸுக்கே இந்த நம்பர் எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டு போகிற மாதிரியே அங்கே நீங்கள் ஹெல்ப் கேட்டால் உங்களுக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் எதுக்குமே வரி பண்ணாதீங்க. ஃபஸ்ட் டைம் ட்ராவல் பண்ணுறவங்களா இருக்கட்டும் அண்டு யாராக இருக்கட்டும், இந்த ஏர்போர்ட் விஷயம் பொறுத்த வரைக்கும், ட்ராவலிங் பொறுத்த வரைக்கும் ஹெல்ப்புக்காக அங்கே நிறைய பேர் இருக்காங்க, செக்யூரிட்டிஸ் நிறைய பேர் இருக்காங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படியே ஒரு 5:35க்கெல்லாம் வந்து போர்டிங் ஸ்டார்ட் ஆகி நாங்கள் உள்ளே வந்து உட்காந்தோம். ஒரு 10-15 மினிட்ஸில் அவங்க கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் அப்படியே மூவ் ஒன் பை ஒன் அப்படியே ஃபாலோ பண்ணி போயிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் அவுட்டில் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஒரு அந்த நம்மளோட ஃப்ளைட்டோட ரெக்க சைடு தான், அதாவது விங்ஸோட லெஃப்டில் தான் எனக்கு வந்து சீட் கிடச்சிச்சு. மூவ் ஆயிடுச்சு. ஒரு 6:10க்கெல்லாம் ஃப்ளைட் மூவ் பண்ணிட்டாங்க. அதாவது என்னென்னா போர்டிங் க்ளோஸ் ஆகிடுச்சி, டிபார்ச்சர் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மூவ் பண்ணிட்டாங்க. ஃப்ளைட்டுமே மூவ் ஆக ஆரம்பிச்சிச்சு. அப்படியே மூவ் ஆகிட்டு கொஞ்சம் தூரம் போகணும் போல இருக்குது, அதான் அந்த ரன்வே வரைக்கும். அது வரைக்கும் அப்படியே நான் வீடியோ தான் எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ பாருங்கள், ரன்வேல ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அது என்னமோ போட்டிருக்கு, சிஏடி என்னவோ போட்டிருக்காங்க, ஆனால் ஒன்றும் தெரியல. ஜூமில் ஒரு லைட் தெரியுது பார்த்தீங்களா வானத்தில்? அது வந்து வேறு ஒரு ஃப்ளைட் லேண்டிங்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. அவங்க சிக்னல் கொடுத்தா தான் லேண்ட் ஆகும் போல் இருக்குது. ஸோ அவங்க அங்கேயே வெயிட் பண்ணுறாங்க, நாங்கள் இங்கே வெயிட் பண்ணுறோம்.
கிட்டத்தட்ட அந்த ஃப்ளைட்டு லேண்ட் ஆகுற வரைக்கும் 20 நிமிஷமாக ரன்வேலேயே தாங்க ஃப்ளைட் நின்றுட்டு இருந்தது. அந்த ஃப்ளைட் லேண்ட் ஆனதுக்கப்புறம் தான் தலைவன் கிளம்புனாரு. அப்பா ஒரு புடி பிடிச்சாரு பாருங்க, ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஐயோ! அவ்வளோ ஒரு ஸ்பீடு. என்னால் முடிஞ்ச ஆங்கிள் எல்லா சைட்லேருந்துமே வளைச்சி வளைச்சி எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சல்லுன்னு டேக் ஆஃப் ஆச்சு பாருங்க. அப்படியே ஈரக்குலையே நடுங்கிடுச்சு. அப்படி தான் இருந்தது அந்த மொமெண்ட்டு. அப்படியே கிளம்பிடுச்சு. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து தான் நல்லாவே நம்மளுக்கு தெரியும் அந்த வியூவெல்லாம். டேக் ஆஃப் ஆன அப்புறம் பார்த்திங்கன்னா, நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, ஏர்போர்ட் பக்கத்தில் தான் வீடுன்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிச்சிட்டேன். வீடு எந்த சைடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை தேடியும் வீடு கிடைக்கவில்லைன்ற மாதிரி தான் ஒரு நிலமை. அப்புறம் பார்த்திங்கன்னா 3:30 மணிக்கே ஏர்போர்ட் வந்ததுனால நான் வந்து ஃப்ளைட்டில் ஏறி உட்காரும் போதெல்லாம் வந்து நல்ல இருட்டு. நாங்கள் வந்து ரன்வேக்கு ஃப்ளைட் வரும்போது தான் கொஞ்சம் அப்படியே வானம் தெளிவாக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் டேக் ஆஃப் ஆகிட்டு ஒரு 20 10 நிமிஷம் இருக்கும். அப்போது சன்ரைஸ் நல்லாவே தெரிஞ்சுது. சூப்பராக இருந்தது. நான் ஃபஸ்ட் டைமாக அந்த மாதிரி கொஞ்சம் பக்கத்தில் பார்த்தேன். அப்புறம் அங்கே பாருங்களேன், அந்த மேகம்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே ஒன்றோட ஒன்று மோதிட்டு சூப்பராக போயிட்டு இருந்தது. அது என்னமோ நிற்கிற மாதிரி தாங்க எனக்கு தெரியுது. எங்கேயோ நின்றுட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் மூவ் ஆகிட்டு தான் இருந்தது. இப்போ நம்மளுக்கு என்ன தெரியுது, எங்கேயோ அப்படியே நிற்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதாவது என்னமோ இருக்க மாதிரி. ஆனால் எனக்கு எல்லாம் வந்து அந்த இடத்துல அப்படி தான் தோணுச்சு, என்னமோ நிற்கிற மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மூவ் ஆகிட்டே தான் இருந்தது. ஷார்ப்பாக 6:35க்கு போல் அப்படி எடுத்தாங்க. அங்கே 7:10க்குலாம் லேண்ட் ஆயாச்சு கோயம்புத்தூரில். அதுக்கப்புறம் ஏர் ஹோஸ்டஸ்லாம் வந்து நம்மளோட நீட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா தண்ணி கொடுக்கறது அந்த மாதிரிலாம் இருந்தது. பிரேக்ஃபாஸ்ட் மெனுவோட, அதான் டிக்கெட்டோட பிரேக்ஃபாஸ்ட் மெனுன்னு சொல்லிட்டு ஆட் பண்ணுவாங்க.
மீல்ஸு. ஸோ அதை ஆட் பண்ணினவங்களுக்கெல்லாம் அவங்க அங்கே டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருந்தாங்க. ஸோ நாங்கள் எதுவும் மீல் எதுவும் கேட்கல. எனக்கு வாட்டர் can கொடுத்தாங்க தண்ணி குடிக்க. அப்படியே பேசிகிட்டே, அதான் பேசிகிட்டே ஒரு சில ஃபோட்டோஸ் எடுக்கலாங்காட்டியுமே லேண்ட் ஆயாச்சுங்க. 7:10 ஆயிடுச்சு. நான் லேண்ட் ஆகிட்டேன். கோயம்புத்தூரில் லேண்டிங் டைம் ஆகிடுச்சு. அனௌன்ஸ் பண்ணி நம்ம சீட் பெல்ட்டெல்லாம் போட சொன்னாங்க. என்னடா இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டோமா? ஆக்சுவலாக 20 மினிட்ஸ் லேட் வேறு இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் எப்படி இவங்க வந்தாங்க இவ்வளோ சீக்கிரமா அப்படின்னு. ரொம்ப திறமையானவர், ரொம்ப திறமையான பைலட்டுன்னு தான் சொல்லணும். ஆமாம், அந்த எங்கே டிலே ஆனாலும் பரவாயில்ல, நம்ம டெஸ்டினேஷன் என்னவோ அங்கே நம்ம கோல் என்னவா இருக்கோ அதை நம்ம கரெக்டாக முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கொண்டு வந்து எங்களை ட்ராப் பண்ணியாச்சு. அரைவ் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் இங்கேருந்து வெளியில் போகிறதுக்கு தான் எவ்வளோ நேரம் ஆகும்னு எனக்கு தெரியல, ரொம்ப நேரம். அண்ட் அதை இந்த ஃப்ளைட்டில் தாங்க நான் வந்தேன். இதோட ஓவர் பிக்ஸ் காட்டலான்னு சொல்லிட்டு தான் பிக் காட்டிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் என்னவோ போட்டிருந்தாங்க. இதுதான் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டு டொமஸ்டிக்கு. இங்கே வந்து அந்த நடராஜர் சிலையும் திருவள்ளுவரோட சிலையும் ரொம்பவே அழகாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நேராக அங்கே ஒரு யானை ஸ்டாச்சு கிட்ட செல்ஃபி எடுத்துகிட்டு லக்கேஜ் போடாதனால டேரெக்டாகவே நான் வெளியே வந்துட்டேன். பெல்ட்டில் வெயிட் பண்ண வேண்டிய வேலை இல்லை. நேராக போயிட்டு ரூம் செக்இன் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு, நான் ஆல்ரெடி ஏர்லி மார்னிங் கிளம்பும் போது தான் சாரீ வேர் பண்ணேன். ஸோ அதை அப்படியே செக்இன் பண்ணி ரூமில் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட கீழே வந்துட்டேன். அன்னபூர்ணா நிறைய வெரைட்டி இருந்துச்சு சட்னிலாம். அப்புறம் இந்த ஃபங்க்ஷனுக்காக தான் நான் சென்னையிலேருந்து வந்தேன். இது என்னோடய ஃபேமிலி ஃபங்க்ஷன், சீமந்தம். அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூடலாம் செல்ஃபியெல்லாம் எடுத்துகிட்டு நல்லபடியாகவே ஃபங்க்ஷன் முடிஞ்சது. இவங்க என்னோடய கோ சிஸ்டர்ஸ். அப்புறம் இந்த விலாக் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். See you again next video. Tata, bye.